நடிகவேல் எம்.ஆர். ராதாவின் மனைவியும் நடிகை ராதிகா அவர்களின் தாயாருமான கீதா ராதா இறைவனடி சேர்ந்தார். இருப்பதிலேயே பெரும் துயரம் தாயாரின் மரணம். சோகத்தில் திரைத்துறையினர். மனமுடைந்து இருக்கும் ராதிகாவை தேற்றுவது எப்படி?
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நடிகை ராதிகா சரத்குமாரின் அம்மாவும் நடிகர் எம்.ஆர். ராதாவின் மனைவியுமான கீதா ராதா உயிரிழந்துள்ளார். அவரை பற்றி விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மறைந்த நடிகவேல் எம்.ஆர். ராதாவுக்கு 3 மனைவிகள். அதில் மூன்றாவது மனைவி தான் இந்த கீதா. இவங்களுக்கு 2 மகள்கள். ஒருவர் ராதிகா, மற்றொருவர் நிரோஷா. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம நடிகவேல் எம்.ஆர். ராதா பற்றி சொல்லணும்னா, அவர் 3 மனைவிகளுக்குமே குழந்தைகளுக்கு அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக சொத்து, அந்த மனைவிகளே அவங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் அளவுக்கு அவங்கள வளர்த்து விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ராதிகா அவர்களின் அம்மா கீதா இலங்கையை சேர்ந்தவங்க. எனினும் ராதிகா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். ஹோட்டல் தொழில் பயிற்சி பெற லண்டனுக்கு போயிட்டு வந்தாங்க ராதிகா. அதுக்கப்புறம் இங்கே சென்னையில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடச்சிச்சு. ராதிகா ஹீரோயினாக உருவானாங்க. அதுக்கு அவங்க அம்மா ரொம்ப உதவியாக இருந்தாங்க. சின்ன வயதிலிருந்தே ராதிகாவுக்கு அம்மா மீது அளவற்ற அன்பு இருந்தது. அவங்க அப்பா வந்து எல்லா பக்கமும் நான் பிஸி அவர் அப்படிதான் சொல்லணும். எம்.ஆர். ராதாவை பற்றி சொல்லணும்னா அவர் அறியாதவங்களே இல்லை அந்த காலத்துலேயாகட்டும் இந்த காலம் வரைக்குமே. அந்த அளவுக்கு அவர் சிறந்த நடிகர், சிறந்த அரசியல்வாதி, எப்பயுமே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு நபர். இந்த திருமண வாழ்வு கூட அப்பெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த அளவுக்கு இருந்த அப்பா அம்மா இணைந்து இல்லைனாலும் இணைந்து இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள்ல ராதிகாவுக்கு நினைவு தெரிஞ்சு இருந்திருக்கிறாங்க. ராதிகா முதல் படம் நடிக்கும் வரைக்கும் அவங்க அப்பா உயிரோடு தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நடிகவேல் இறந்தாரு. ஆனால் அவங்க அம்மாவோட தைரியம், தன்னம்பிக்கை அதில் தான் ராதிகா வளர்ந்துருக்காங்க. அப்பாவை இழந்த நிலையில அப்பாவாகவும் தோழியாகவும் ராதிகா அவர்களுக்கு அவங்க அம்மா தான் இருந்திருக்காங்க. அந்த கண்டிப்பு, பாசம் இரண்டையுமே ராதிகா மீது பிழிஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ராதிகாவின் கால் சீட் சம்பளம் முதல் அனைத்தையும் கவனித்து கொண்டது அவரது தாயார் தான். அது மட்டுமல்ல, ஒரு வாரத்திற்கு அடுத்தடுத்து அவங்க என்னென்ன செய்யணும், அவங்க ஷெட்யூல் என்ன, அவங்க நிகழ்ச்சிகள் என்ன, அத்தனையும் முன்கூட்டியே பேப்பரில் எழுதி வச்சு ராதிகாவுக்கு கொடுத்துருவாங்களாம். அந்த அளவுக்கு ராதிகா அவங்க அம்மாவை இப்போ மிஸ் பண்ணுறாங்க. இந்த நல்ல பழக்கங்கள் தான் ராதிகா அவர்களுடைய திரை வாழ்க்கையிலும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கால் ஷீட் கொடுக்கறதாகட்டும், அவங்க எல்லா இடத்துலையும் ஒரு முதன்மைத்தன்மையோட தலைமைத்தன்மையோட நடந்துக்கிறதாகட்டும், அது அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்திருக்குன்னே சொல்லலாம். ராதிகா அவர்களே அவங்க அம்மாவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்பா தைரியசாலி தான், அது நம்ம ஊர் அறிஞ்சது உலகம் அறிஞ்சது, நடிகை வேலை பற்றி சொல்லவே வேண்டாம். இருந்தாலும் அந்த அம்மாவுடைய தைரியம்தான் என் வாழ்க்கை இப்படி மாறினதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராதிகா அவங்க தன்னோட அம்மா பிறந்த நாளை எப்பொழுதுமே குடும்பத்தினரோட சேர்ந்து கொண்டாடுவது தான் வழக்கம். பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடி வீடியோக்கள் ஃபோட்டோக்களை வருட வருடம் தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு வந்தாங்க. கடந்த வருடம் அவங்க பிறந்த நாளின் போது கூட அம்மாவோட சிறு வயதில் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ ஒன்றை போட்டு அம்மா உண்மையான இரும்பு பெண்மணி அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. அதே போல் நடிகை நிரோசாவும் தன்னுடைய அம்மா மிகவும் ஸ்ட்ராங்கானவங்க, என் சகோதரியும் வலிமையானவர், பெண்களின் வலிமை மற்றும் ஆற்றல் மீது எப்பவுமே எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. ராதிகாவின் மகள் ரியா மிதுன் அவங்க அவங்க பாட்டியை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, அம்மம்மா இறுதி நேரத்தில் அவருடன் குடும்பத்தார் இருந்தாங்க, எப்பொழுதுமே தைரியமா இருப்பாங்க அம்மம்மா. அவங்க தனி ஆளா 6 உடன் பிறந்தவர்களையும் 4 குழந்தைகளையும் வளர்த்திருக்காங்க. அற்புதமாக சமையல் செய்பவர், அனைவரையும் சிரிக்க வைப்பவர். அம்மம்மாவை பற்றி விவரிக்க வார்த்தைகள் போதாது. அம்மம்மாவுக்கு கடவுள் பக்தி அதிகம், ரொம்ப தாராள மனசு, சிரிக்கிறதாகட்டும் போராடுறதாகட்டும் பிரார்த்தனை செய்யறதாகட்டும் எல்லாமே எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் வாழ்க்கைக்கு உதவும் நல்ல பண்புகளை அம்மம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. குடும்பம் ஒன்றா இருக்கணும், அதுதான் அவரின் ஒரே ஆசை. அதை அவரின் கடைசி மூச்சு வரை நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம். அவரை சொர்க்கத்தில் பார்க்கும் வரை இனியும் ஒன்றாக இருப்போம். அம்மம்மாவுக்கு எங்க குடும்பத்தாருக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீதா அம்மா அவரின் ஆத்மா சாந்தி அடைய தாயின் மரணம் தாங்க முடியாத ஒரு பெரிய இழப்பு தான். அதை தாங்கிக் கொள்ளும் தைரியத்தை ராதிகா அம்மாக்காகட்டும் குடும்பத்தினருக்காகட்டும் அவங்க அம்மாவே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். பெண்களின் ரோல் மாடலாக திகழ்ந்துட்டு வரும் ராதிகா அம்மா திரைத்துறையில் மேலும் சாதிக்க இனி உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் ஆறுதலாகவும் வழிகாட்டுபவராகவும் வழி நடத்துபவராகவும் இருக்கணும். கீதா அம்மாவின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.